இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தெசலோனிக்கேயர்கள் இரண்டாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் 13ஆம் வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். தேவ ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்காக பரிசுத்தப்படுகிற அனுபவத்திலே வளர்ந்து பெறுகிற ஒரு பெரிய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், மகிமையின் மேல் மகிமை என்ற ஒரு வார்த்தையை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எபேசியர் 3:16 நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எந்த ஒரு மனிதனுக்குள் தேவ ஆவியானவர் வாசம் பண்ணுகிறாரோ அவர்கள் பரிசுத்த ஆவியானவராலே பலப்படுகிற ஒரு அனுபவம், கர்த்தருக்குள் பலமாய் வேறுண்டுகிற ஒரு அனுபவம் இதனாலே நிறைந்திருப்பதை குறித்து வசனம் இன்னும் மிக ஆழமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் இரண்டாம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, ஆனபடியால் நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறமான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற ஒரு அனுபவம் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் பரிசுத்த ஆண்டவராலே நாளுக்கு நாள் பலப்படுகிற அனுபவம், நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற அனுபவம் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை தேடுகிறார்கள், மகிமையின் மேல் மகிமையை தேடுகிறார்கள் என்று வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். சுவாச வாழ்க்கையிலே நான் ஆவியானவரால், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறேனா? உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலப்படுகிற அனுபவத்திலே வளர்ந்தேறுகிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படுகிறோமா? சற்று நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை இந்த பரிசுத்த ஆவியானவரை பெறவில்லை என்றால் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து, ஆண்டவரே என்னை புதிதாக்கும், என்னை உருவாக்கும், ஆண்டவரே எனக்குள்ளே உம்முடைய பிரசன்னத்தை அனுப்பும் என்று சொல்லி நாம் வாஞ்சையோடு கூட கேட்கின்ற பொழுது கர்த்தர் தம்முடைய வல்லமையை உங்கள் மீது வைக்கிறார், தம்முடைய அபிஷேகத்தை வைக்கிறார். நீங்கள் பலப்படுகிறீர்கள். நீங்கள் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற ஒரு அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.